வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்.
காலையில் வெறும் வயிற்றில் எலுமிச்சை சாறு குடிக்கலாமா கூடாதா? சமீப காலமாக வெறும் வயிற்றில் அந்த சாறு குடியுங்கள், இந்த சாறு குடியுங்கள் என பலவிதமான ஆலோசனைகள் நீங்கள் கேட்டு இருப்பீர்கள். ஆனால் அவற்றை எந்த அளவிற்கு உண்மை என தெரிந்து கொண்டிருக்கிறீர்களா? உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் வெறும் வயிற்றில் லிட்டர் லிட்டராக தண்ணீர் குடிப்பது, தேன் கலந்த வெந்நீர் அருந்துவது, காலையில் நடைபயிற்சிக்கு செல்லும் வழியில் மூலிகை சாற்றை அருந்துவது, பச்சை முட்டை குடிப்பது என்று அவரவருக்கு எவை தோன்றுகிறதோ அதை செய்கிறார்கள். உண்மையில் காலையில் வெறும் வயிற்றில் என்ன சாப்பிடலாம், எவற்றை சாப்பிடக்கூடாது என தெரியுமா? காலை நேரம் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் காலை நேரத்தில் தான் சற்று அதிகமாக சுரக்கும். இதனுடன் முதல் நாள் சாப்பிட்ட உணவின் மீதம் சேரும் போது அசிடிட்டி பிரச்சனை ஏற்படும். நம் உடல் ஒரு நாள் முழுக்க எப்படி இயங்கப் போகிறது என்பதை நாம் காலையில் வெறும் வயிற்றில் தான் முதலில் என்ன சாப்பிடுகிறோம் என்பதை பொறுத்துதான் இருக்கிறது. தண்ணீர். ஒரு நாள் முழுவதும் குடிக்க வேண்டிய தண்ணீரில் கால் பங்கு நீரை காலை எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் அரை மணி நேரத்திற்குள் குடிக்க வேண்டும். சிலர் வெந்நீர் அருந்துவார்கள். ஆனால் குளிர்ந்த நீர் குடிப்பதற்கு தான் சிறந்தது. ஏனெனில் குளிர்ந்த நீருக்கு அசிடிட்டியை குறைக்கும் தன்மை வெந்நீரை காட்டிலும் அதிகம் உள்ளது. தண்ணீரானது அமிலத்தின் அதிகப்படியான வீரியத்தை சமன் செய்து வயிற்றை சீராக இயக்க உதவுகிறது. தொடர்ந்து தண்ணீர் குடித்து வருவதால் உயர் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், மாரடைப்பு, உடல் பருமன், சிறுநீரக கோளாறு போன்ற நோய்களின் தாக்கத்தையும் நம்மால் வெகுவாக குறைக்க முடியும்.
TV.com.
வெந்தய நீர். வாயில் வெந்தயத்தை அப்படியே போட்டு தண்ணீர் குடிப்பது, மோருடன் சேர்த்து குடிப்பது கூடவே கூடாது. வெந்தயத்தை ஊற வைக்காமல் சாப்பிட்டால் அதனை சுற்றியுள்ள மேல் உறை செரிமானத்தை தாமதப்படுத்தி மலச்சிக்கலை ஏற்படுத்திவிடும். வெந்தயத்தை முந்தைய நாள் இரவை குளிர்ந்த நீரில் ஊற வைத்து மறுநாள் வெறும் வயிற்றில் ஊறிய வெந்தயத்தை தண்ணீருடன் சேர்த்து அருந்த வேண்டும். அருகம்புல் சாறு. அல்சருக்கு அருமருந்து வெறும் வயிற்றில் பருகும் அருகம்புல் சாறுதான். ஆனால் பாக்கெட்டுகளில் அடைத்து விற்கப்படும் அருகம்புல் பொடி நம் உடலுக்கு உகந்தது அல்ல. அருகம்புல் தாவரத்தின் இலை மற்றும் தண்டு பகுதியின் கலவைதான் இது. அருகம்புல் தண்டு மட்டும்தான் மருத்துவ குணமுடையது. இந்த இலையின் ஓரங்களில் உள்ள வெள்ளையான சுனை பகுதியானது நச்சுத்தன்மை கொண்டதால் வயிற்றுப்போக்கை தூண்டிவிடும் அபாயம் கொண்டது. எனவே அருகம்புல் செடியை வீட்டிலேயே அரைத்து சாறு எடுத்து வெந்நீருடன் பயன்படுத்துவது நல்லது. வெள்ளை பூசணி சாறு.
வெறும் வயிற்றில் வெள்ளை பூசணி சாறு குடித்து வந்தால் தொப்பை, ஊளைச்சதை விரைவில் குறையும். கூடவே இதனுடன் சிறிது மிளகுத்தூள் மற்றும் மஞ்சள் தூள் சேர்த்துக் கொள்வதன் மூலம் குடிப்பதற்கான முழு பலனும் கிடைக்கும். ஆனால் இது மிகவும் குளிர்ச்சி என்பதால் 7 மாதத்திற்கு மேற்பட்ட கர்ப்பிணிகள் மற்றும் 10 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் தவிர்க்க வேண்டியது அவசியம். நீராகாரம். காலையில் எழுந்தவுடன் நீராகாரம் அருந்துவது இன்றும் கிராமங்களில் கடைபிடிக்கப்படும் பழக்கம். இதனால் உடலுக்கு குளிர்ச்சியும் தேவையான கார்போஹைட்ரேட் சத்தும் கிடைக்கிறது. நீராகாரத்துடன் கலந்த மோர் சேர்த்து குடிப்பது நல்லது. மோரில் உள்ள லாக்டோபேசில்லஸ் எனும் பாக்டீரியா உடலுக்கு நன்மை செய்வதுடன் வயிற்றில் விட்டமின்கள் உற்பத்திக்கும் உதவுகிறது. நெல்லிக்காய் சாறு. தினமும் வெறும் வயிற்றில் நெல்லிக்காய் சாறு குடித்து வந்தால் உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகள் கரைவதுடன் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிக அளவு இருப்பதால் சரும பாதுகாப்புக்கும் சிறுநீரக தொற்று நோய்களுக்கும் மிகவும் சிறந்தது. இதில் சிறிதளவே அமிலத்தன்மை இருந்தாலும் எலுமிச்சை அளவுக்கு வலிமையான அமிலம் இல்லை. எல்லா வயதினரும் வெறும் வயிற்றில் தாராளமாக குடிக்கலாம். எலுமிச்சை சாறு. பல் துலக்கியதும் எலுமிச்சை சாறுடன் தேன், வெந்நீர் கலந்து ஒரு மூச்சில் குடிக்கும் டெக்னிக் தான் உடல் எடையை குறைக்கும் என்று பலரும் நினைக்கிறார்கள். இதனால் எடை குறைந்தாலும் வெறும் வயிற்றில் எலுமிச்சை சாறு அருந்துவது அவ்வளவு நல்லது அல்ல. எலுமிச்சையில் அதிகமாக இருக்கும் சிட்ரிக் அமிலம் நம் வயிற்றில் சுரக்கும் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடன் சேர்ந்து அசிடிட்டியை அதிகரித்துவிடும். ஆனால் தேன் மற்றும் வெந்நீர் கலந்து வெறும் வயிற்றில் குடிப்பதால் எடை குறைவதுடன் வயிற்றின் அமிலத்தன்மையும் சமன் செய்யப்படுகிறது. எனவே எலுமிச்சை சேர்க்காமலேயே எளிதாக எடையை குறைக்கலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.